ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் ஒரு முக்கியமான மாதமாக சொல்லப்படுது. இந்த மாதம் அப்படி என்ன முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய ஆன்மீகமான நாட்கள் வருது. அதனால் இந்த மாதம் ரொம்பவே முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதம் ரொம்பவே முக்கியமான ஒரு நாளானது வர இருக்கு. அதுதான் ஜூலையுடைய பத்தாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆனி மாதம் இருக்குல்ல, அதனுடைய இருபத்தி ஆறாம் நாள் கிழமை வியாழக்கிழமை. அன்னைக்கு என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு இந்த வியாழக்கிழமை பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி. இந்த பௌர்ணமி வரக்கூடிய நாள் அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகநிலைகளால் என்ன நடக்குங்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு ஆணி பௌர்ணமி சாதகமான பலன் கிடைக்குமா, பாதகமான பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஆணி பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ணுறேன். ஆணியில் சூரியன் மிதுன ராசியில் பயணம் செய்யும்போது இந்த பௌர்ணமி வர்றதுனால மிதுன பௌர்ணமி என்று அழைக்கப்படும். ஆக்சுவலி வியாழக்கிழமை வர்றதுனால இது குரு பௌர்ணமி என்று அழைக்கப்படும். ஆக்சுவலி இந்த பௌர்ணமி ஒரு சக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. பிரபஞ்சத்தில் பௌர்ணமி அன்னைக்கு சக்திகள் நிறைந்து இருக்கும். அதனால முக்கியமான காரியங்கள் ஏதாவது செய்யறதா இருந்தால் இந்த நாளில் வந்து செய்யப்படும். காரணம் என்னன்னா, நம்ம வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் அத்தனையுமே நிறைவேறும். அதனால பௌர்ணமிங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த நாள். அதில் ஆணி பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். ஸோ இந்த ஆணி பௌர்ணமியில் இப்போ நான் சொல்லக்கூடிய இவற்றை மறக்காமல் நீங்கள் செய்தீங்கன்னா அற்புதமான பலன் உங்கள் வாழ்க்கையில் பெற முடியும். அற்புதமான பலன் உங்கள் வாழ்க்கையில் பெற என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் ஆணி பௌர்ணமியுடைய சிறப்பை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். தை மாதத்தில் சூரியன் உத்தராயணம் எனப்படக்கூடிய வடக்கு நோக்கிய தனது பயணத்தை துவங்கும். அந்த சூரியனுடைய வடக்கு திசை நோக்கிய பயணத்தின் இறுதி மாதமாக ஆனி மாதம் இருக்கும். தமிழ் வருட கணக்கின்படி சித்திரை, வைகாசி அடுத்து மூன்றாவது மாதமாக இந்த ஆனி மாதம் வருகிறது. ஆனி மாதம் பல ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த விழாக்கள், தினங்கள் கொண்ட மாதமாக இருக்கு. ஸோ இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள் தான் ஆனி பௌர்ணமி. இந்த ஆனி பௌர்ணமி தினத்தில் நம்ம செய்ய வேண்டியது என்ன என்பதையும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதையும் சொல்ல போகிறேன், தெரிந்து கொள்ளுங்க. இந்த ஆனி மாத பௌர்ணமி தினம் பொதுவாக கேட்டை நட்சத்திர தினத்தில் வரும். இந்த டைம் பூராட நட்சத்திரத்தில் வருது. ஆனி மாத பௌர்ணமி தினத்தன்று காரைக்காலில் காரைக்கால் அம்மையாருடைய தெய்வீக ஆற்றலை போற்றக்கூடிய விதமாக வருடந்தோறும் மாங்கனி திருவிழா நடைபெறும். மேலும் கோவில்களில் இறைவனுக்கு முக்கணிகள் படைத்து பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் செய்யப்படும். ஆனி பௌர்ணமியில தங்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜைகள் வழிபாடுகள் செய்வது மிகவும் சிறந்த பலனை தரும். நீங்களும் அதை தான் பண்ணணும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆனி பௌர்ணமி தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு காலை முதல் மாலை வரை உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து தெய்வங்களை வழிபாடுவதால் அந்த தெய்வத்தின் பரிபூர்ண ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக இந்த ஆனி பௌர்ணமியில கிருஷ்ண பகவானுக்கும் கற்புக்கரசியான சாவித்திரி தேவிக்கும் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இவங்களுக்குரிய நாள் சிறப்பானது என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி முன்னிரவு வேளையில வானில தோன்றக்கூடிய சந்திர பகவானை தரிசித்து வழிபடுவது மிகவும் சிறந்தது. இந்த ஆனி பௌர்ணமி தினத்துல இன்னொரு சிறப்பு என்னன்னா, திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றூர், சோழிங்கநூர், பழனி போன்ற மலை சார்ந்த கோவில்களில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு கிரிவலம் மேற்கொள்றது. ஆக்சுவலி இப்படி மேற்கொண்டா இதுல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். இதை எல்லாத்த விட இன்னொரு சிறப்பு என்னன்னா, ஆனி பௌர்ணமி தினத்துல கோவில்களில் வரக்கூடிய பக்தர்கள் அருந்துவதற்கு பழச்சாறு போன்றவற்றை தானம் செய்யறது நல்லது. ஆடி மாதம் பௌர்ணமி தினத்துல இப்ப நான் சொன்ன மேற்கூறிய முறையில விரதம் இருந்து தெய்வங்களுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்யக்கூடிய உங்க ராசிக்காரங்களுக்கு ஐஸ்வர்யங்கள் பெருகும். பெண்கள் உங்களுடைய கணவருடைய ஆயுள் பலம் கூடும். விரும்பிய நபரையே மனமுடிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். நீண்ட காலமாக புத்திர பாக்கு இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு குழந்தை பிறக்கும். மாணவர்கள் நீங்க விரும்பிய உயர்கல்வியை கற்கக்கூடிய சூழல் ஏற்படும். கொடிய நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நீங்க அதிலிருந்து மீள்வீங்க. உணவு, உடை ஆகியவற்றுக்கு கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படாது. இந்த மாதிரி பல ஒரு அதிசயங்கள் உங்களோட லைஃப்ல நடக்கும். இதுதான் ஆனி பௌர்ணமியுடைய சிறப்பு. இப்போ ஆனி பௌர்ணமியுடைய பலனை வந்து உங்க ராசிக்கு சொல்ல போறேன். வழிபாட்டின் மூலம் வளர்ச்சி அதிகரிக்கும் என்ற சொல்லுக்கு கட்டுப்பாட்டோடு செயல்படக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாத பௌர்ணமியிலிருந்து கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்துல உங்க ராசிநாதன் செவ்வாய் சுக்கிரனோடு இணைந்து சுக்கிர மங்கள யோகத்தை உருவாக்குறாரு.
குருவின் பார்வை தனஸ்தானம் மற்றும் தொழில்ஸ்தானத்தில் பதிகிறது. எனவே தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். புதிய திட்டங்கள் தீட்டி அதில் வெற்றி காண்பதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா ஓகேவா இருக்கும். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். விஐபிகள் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற காத்திருப்பார். வியாபாரம் தொழிலில் வெற்றி நடை போடும். அர்த்தாஷ்டம சனியின் ஆதிக்கம் இருப்பதால் விரயங்கள் அதிகரிக்கலாம். எனவே சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். இதில் ஆணி பௌர்ணமியில் மிதுன ராசிக்கு புதன் செல்வார். அது உங்களுக்கு சொந்த வீடாகும். அஷ்டமத்துக்கு புதன் வரும்போது மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும் என்பதால் பொருளாதார பற்றாக்குறை அகலும். புதிய முயற்சிகளை இன்ட்ரெஸ்ட் காட்டணும். நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரும். லாபதீதியாக புதன் விளங்குறதுனால வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்களை மேல் அதிகாரிகள் ஏற்றுக்கொள்வாங்க. பரிசீலனிக்கக்கூடிய இருந்த பதவி உயர்வு இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் இந்த பயிற்சியினால். அப்புறம் இதை தொடர்ந்து ஆணி பௌர்ணமியில சிம்ம ராசிக்கு செவ்வாய் வராரு. உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் தொழில் ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாரு. அவர் மீது குருவின் பார்வை பதியுது. அதனால புதிய திட்டங்கள் நிறைவேறும். முக்கிய பிரமுகர்கள் உங்க முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுவாங்க. சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். வெளிநாட்டு நிறுவனங்கள்ல வேலை கிடைப்பதற்கு அறிகுறி தென்படும். அரசாங்க ஆதரவு எதிர்பார்த்தபடி கிடைக்கும். இந்த டைம் உங்களுக்கு இனிய டைமாக அமையும். இந்த பயிற்சியை தொடர்ந்து ஆணி பௌர்ணமியில சிம்ம ராசிக்கு சுக்கிரன் வராரு. அங்குள்ள செவ்வாயோடு இணைந்து சுக்கிர மங்கள யோகத்தை உருவாக்குறாரு. இது ஆறுக்கு அதிபதி செவ்வாய் பத்துக்கு அதிபதி சுக்கிரனோடு இணையறதுனால விபரீத ராஜயோகம் ஏற்படும். குருவின் பார்வை பதிந்து உங்களுக்கு செவ்வாயின் பார்வை சனி மீது விழுது. எனவே ஆரோக்கிய சீராகும். உற்சாகத்தோடு பணிபுரிவீங்க. மனக்குழப்பம் அகன்று மகிழ்ச்சி கூடும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய அன்பிற்கு பாத்திரமாவீங்க. ஸோ இந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். இதெல்லாம் தொடர்ந்து கடைசியாக பௌர்ணமியில கடகராசிக்கு புதன் செல்றாரு. அதனால் உங்கள் ராசிக்கு அஷ்டமலாதிபதியான புதன் அவர் பாக்கியஸ்தானத்துக்கு வருவது யோகம்தான். வராத பாக்கிகள்லாம் வந்து வசூலாகும். அந்த தொகை சேமிப்பாகும். உத்தியோகத்தில் உடன் பணிபுரிவர்களுடைய ஆதரவு திருப்தி தரும். கூடுதல் பொறுப்புகளை உங்களிடம் ஒப்படைத்தாலும் அதற்கேற்ப சம்பள உயர்வும் கூடும். ஆன்மீக பயணங்களில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். பணியாளர்கள் கடமை உணர்வோடு செயல்படுவாங்க. ஸோ மொத்தத்தில் கிரகங்களுடைய மாற்றங்களால் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ பொதுவாக உங்களுக்கு இந்த ஆணி பௌர்ணமியில் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு மேலிடத்திலிருந்து நல்ல தகவல்கள் கிடைக்கும். வியாபார தொழில் செய்பவர்களுக்கு முக்கிய புள்ளிகளுடைய ஆலோசனையால் முன்னேற்றம் காண்பீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய பாராட்டு மகிழ்ச்சி தரும். கலைஞர்களுக்கு வெளிநாடு அழைப்பு வரலாம். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில திருப்தி ஏற்படும். பெண்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல உயர் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவாங்க.
ஆக மொத்தம் உங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ஸோ பச்சை நிறத்தை பயன்படுத்துவது ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த ஆனி மாத பௌர்ணமி பலன்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து நீங்கள் பார்த்து முடித்த உடனே அதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய உங்கள் விருச்சிக ராசிக்காரங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.